தூர தேசத்துக்கு புறப்பட்டு போனான். சொத்தை பிரிச்சான், தான் இஷ்டத்துக்கு செயல் பண்ணணும்னு நினைச்சான். தகப்பனுடைய உறவை ரொம்ப அற்பமா எண்ணுனான். தூர தேசத்துக்கு போயிட்டான். இந்த இடத்துல தூர தேசம் இருக்கு. அந்த லூக்கா எட்டாவது அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவனுடைய குடியிருப்பு கல்லறையில் இருந்தது. எத்தனை பேர் வீட்டில் இருக்க வேணாம், வெளியே போனா நல்லா இருக்குது, சமாதானமா இருக்குது, எங்காச்சும் தூரமா போயிட்டா நல்லா இருக்குதுன்னு நினைக்கிறீங்க. தாவீதுடைய வாழ்க்கையில பிசாசுடைய சோதனை பயங்கரமா இருக்குது. அவன் சொல்றான், ஓ எனக்கு புறாவை போல சிறகு இருந்தா நான் கடல் தாண்டி மலை தாண்டி போய் இளைப்பாறுவேன். ஏன் ஏன் தாவீது இப்படி கேட்குற அப்படின்னு தாவீது கேட்டா, எல்லா பக்கத்துல இருந்து பிசாசனை நெருக்கிறான். பிசாசு ஒரு மனிதனை நெருக்கும் பொழுது அவன் அடுத்த கட்டத்துல என்ன மாதிரி கேரக்டர் அவன்கிட்ட இருந்து வெளிப்படும் அப்படின்னா, அவன் மனிதர்களுடைய உறவை ஒரு நாள் விரும்ப மாட்டான். இவ்வளவு நாள் இனிப்பா இருந்த அப்பா அவனுக்கு எப்படி தெரிய ஆரம்பிச்சிட்டாருன்னா கசப்பா தெரிய ஆரம்பிச்சிட்டாரு. அப்பா விட்டு எவ்வளோ தூரமா இருக்கணுமோ அவ்வளோ தூரம் அப்பாவுடைய கண்ணுக்கு தெரியாம போயிடணும்னு நினைக்கிறான். அதுதான் அவனுக்கு ரொம்ப இளைப்பாறுதலா இருக்குது, கம்ஃபர்டபுளா இருக்குது. சுத்தி இருக்கிற நபர்களோடு கூட பழக முடியாம சிலர் இருப்பாங்க. இதுவும் சில நேரத்துல பிசாசுடைய ஒரு தந்திரமா இருக்கும். எந்த கூட்டத்துக்கூடயும் சேர மாட்டாங்க, எந்த மனுஷனோடும் உறவு வைத்துக்கொள்ள விரும்ப மாட்டாங்க, எந்த சொந்த பந்தங்களும் அவங்கள்ட்ட நெருங்கி ஜீவிக்கவே முடியாது. எல்லாரோடவும் ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பாங்க. தனிமையை விரும்புவாங்க. தான் மனசுல ஏற்படுற ஏதோ ஒன்றை செய்யணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. யாரும் என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இந்த ரூம் கதவையே தட்டக்கூடாது, திறக்கவே கூடாது, சவுண்டே வரக்கூடாது, இந்த ரூம்லேயே தான் நான் இருப்பேன். அந்த மாதிரி வாழ்க்கை இந்த வாழ்க்கை. அப்பா டிஸ்டர்ப் பண்ண முடியாத அளவுக்கு தூர தேசத்துக்கு போயிட்டான். அப்பாவுடைய நினைவு கூட அவனுக்கு வரல. இது பாவத்தினுடைய விளைவுன்னு அவனுக்கு தெரியல.